நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam rasi swathi nachathiraத்தில் பிறந்த நண்பர்களே, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்குதுங்க. உங்களுடைய கஷ்ட காலத்திற்கு ஒரு முடிவு காலம் வந்து விட்டது. ஆமாங்க, கிடைக்க போது ஒரே வாய்ப்புங்க. ஆனா உங்களுடைய கடனும் நோயும் எதிரியும் இனி காலி. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணமே குருவனுடைய peyarchi தான். இன்றைய பதிவில் guru peyarchi பலன்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அதை பத்தி தான் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே sani peyarchi palan, புத்தாண்டு பலன்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அவ்வளவுதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi swathi nachathiraத்தில் பிறந்த நண்பர்களே, Thulam rasi, இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆனா அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா ragu பகவான். இந்த வருடம் அந்த ragu பெயர்ச்சியும் உண்டு, சரிங்களா? சோ அதற்கு முன்னதாக மே மாதம் 14ஆம் தேதி guru peyarchi நடைபெறப்போகுது. உங்களுடைய துலாமிற்கு 8ஆம் இடம் ரிஷபத்திலிருந்து 9ஆம் இடம் மிதுனத்திற்கு இந்த guru பகவான் மாறுகிறார், சரிங்களா? சோ 9இல் மாறக்கூடிய guru பகவான், ஓடிப்போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. சோ எந்த விஷயத்தில் அப்படிப்பட்ட ஒரு விடுதலை, ஒரு விமோச்சனம், நீங்க தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்றதான் விரிவா பார்த்துருவோம். இதுல 9ஆம் வீடு மிதுனத்திற்கு செல்லக்கூடிய guru பகவான் 5ஆம் பார்வையா உங்களை பார்க்கிறாரு. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய rahu, அவர் எங்க இருக்கிறாரு? மீனத்துல இருக்கிறார், சரிங்களா? அவர் மே மாதம் 18ஆம் தேதி, அதாவது 14ஆம் தேதி guru பெயர்ச்சினா 18ஆம் தேதி rahu kethu peyarchi. அந்த rahu அப்படியே peyarchi அடைஞ்சு கும்பராசிக்கு வந்துடுறாரு. இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை guru 9ஆம் பார்வையாக பார்த்து விடுகிறார், ஓகேங்களா? அந்த கும்பம் என்பது உங்களுடைய துலாமிற்கு 5ஆம் வீடு. அப்போ நட்சத்திராதிபதி 5இல், அந்த 5இல் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதிக்கு குருவினுடைய பார்வை, மேலும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை. சோ அசுர பலம், யார் மேலே எதிர்பார்க்காத ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஏன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 5ஆம் வீட்டில் ராகுவும், பாக்கியத்தை, யோகத்தை, பதவி யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் 9ஆம் வீட்டில் guru பகவான் வந்திருக்கிறார்கள். சோ அப்படி இருக்கும்போது guru peyarchi உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது? முதல்ல guru உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அதை முதல்ல தெரிஞ்சுங்க. Thulam ராசியான உங்களுக்கு 3ஆம் இடான தனுசிற்கும் 6ஆம் இடான மீனத்துக்கும் இந்த guru பகவான் அதிபதி. 3ஆம் வீடு தைரிய வீரிய விஜயஸ்தானம், வெற்றிகளை கொடுப்பவன் உங்களுக்கு குருவாக இருக்கிறார், வேற வழி கிடையாது, சரிங்களா? ஏன்னா 3ஆம் வீட்டுக்கு உரியவர் அவர் தான். இன்னொரு பக்கம் அதே போல எதிரியும் கடனையும் நோயும் கொடுக்கிறதும் அவராக இருக்கிறார். எதிரியோடு சண்டையிட்டு போரிட்டா தானே வெற்றி கிடைக்கும். போராட்டம் மற்றும் போர்க்களத்தில் இறங்கினால்தான் அந்த போர்க்களத்தில் நம்ம ஜெயிச்சாதான் ராஜ்யம் கிடைக்கும், பதவி கிடைக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போராடி கொண்டிருந்த பல முயற்சிகளுக்கு இப்பொழுது வெற்றியும் அந்த வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது கடன்.
கடனை எப்படினாலும் அடைச்சிடலாமா? அந்த கடனை அடைக்கணும்னா பணம் தேவை. அந்த பணம் வரணும்னா நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு தொழில், தொழில ஒரு லாபம், வேலையில ஒரு சம்பளம் உயர்வு, ரெண்டும் கிடைக்கணும். அதை கொடுக்கக்கூடிய வீடு ஆறாம் வீடு. ஆறாம் வீடு தான் வேலையை குறிக்குது. அதுல விட்டு விலகுறாரு rahu, ஐந்தாம் வீட்டுக்கு வர்றாரு. ஆனா அந்த ஆறுல சனி போய் அமர்றாரு. அப்போ நிச்சயம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை நிரந்தரமாக அமையப் போகிறது. வேலையில் ஒரு வருமானம் கிடைக்கப் போகிறது. வேலையில் ஒரு இடமாற்றம் ஏற்பட போகிறது. வேலையில் ஒரு சம்பள உயர்வு கிடைக்கப் போகிறது. ஒரே நேரத்துல டபுள் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வேலையில் ஒரு இன்கிரிமெண்ட் சொல்லுவோம். அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த வேலைக்கு உண்டான படிப்பை நீங்க படிக்க போறீங்க. உயர்கல்வி சம்பந்தமான படிப்பு தடை நீங்க போகுது உங்களுக்கு. சரிங்களா? படிப்பால் ஒரு யோகம். ஐந்தாம் இருக்கக்கூடிய rahu அந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுப்பார். திடீர்னு ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு யோகம், சொத்துக்கள் பாகப்பிரிவினை ஏற்பட்டு உங்க பங்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம், தொழில் ரீதியான ஒரு ஷேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. ஏன்னா ஐந்துல rahu இருக்கிறார். சில பேத்துக்கு நேரடியாக அல்லது சில பேத்துக்கு மறைமுகமாக சில இல்லீகல் business மூலமாக கூட பண வரவு கிடைக்கும். ஒன்பதுல guru இருக்கனால பூர்வீக சொத்து உங்களுடைய தாத்தா பாட்டி மற்றும் தாய் தந்தை சேர்த்து வைத்த பங்கு ஷேர் பணமாக உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அல்லது அவர்கள் பார்க்கக்கூடிய தொழில் ரீதியாக விஷயங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அதே போல நீங்க ஒரு வேலையில நிறுவனத்தில் இருப்பீங்க. அந்த நிறுவனத்தினுடைய தலைவருக்கு உண்டான பதவி மாற்றம் ஏற்பட்டு அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, பணிபுரியக்கூடிய இடத்துல ஒரு ப்ரொமோஷன்றதும் ஒரு பதவி யோகத்தையும் இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. அந்த பதவிக்கு முட்டுக்கட்டையா இருந்தவங்க எதிரிகள். ஸோ நீங்க வளர்ந்துடக்கூடாது, நீங்க முன்னேறிடக்கூடாது நினைத்து அந்த எதிரிகள் முன்னாடியே அந்த சிம்மாசனத்தில் போய் அமரப்போகிறீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க அதுக்கு ஒரு பொன்னான ஒரு சான்ஸ். எதிரிகளால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு இடத்தில் நீங்கள் போய் அமர்வது உறுதி. அதே போலதாங்க சில பேர்த்துக்கு இந்த வீடு மாற்றம், இந்த உறவுகளை விட்டு நான் பிரிஞ்சு போனா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமாற்றம் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது. எதிரிகளால் இருந்த பிரச்சனை குறைந்து ஒரு விடுதலை விமோசனம் கிடைக்க போகுது. ஒரு கோர்ட்டு கேஸ் தீராத ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் தீரப்போகிறது. சரிங்களா? அந்த எதிரிகளே விலகக்கூடிய தருணமாக இருக்கும். காரணம் இந்த குருவுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது தான். சரிங்களா? சோ இதற்கு அடுத்தபடியாக அந்த நோய் பிரச்சனை, guru பார்க்க கோடி நன்மை நடக்கும். சோ கெட்டவனுக்கும் நல்லது செய்யக்கூடியதான் குருவுடைய தன்மை. அந்த விதத்துல உங்க ராசியை பார்க்கிறாரு, அடுத்து உங்கள் நட்சத்திர ராகுவையும் பார்க்கிறாரு இந்த guru பகவான். அதனால உடலுக்கும் மனதிற்கும் இந்த ரெண்டுக்கும் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு நல்ல காரியத்தையும் guru செய்கிறார். உடல் ரீதியாக இருந்த நோய் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மன ரீதியாக இருந்த அழுத்தத்திற்கும் குறைபாட்டுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இது இந்த guru பகவான் கிடைக்கும். ஸோ கடனும் காலி, எதிரியும் காலி, நோயும் காலினா அது இந்த வருஷம் தாங்க சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்ஸ். ஸோ கிடைக்கப்போது ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த ragu kethu peyarchiயால் மட்டுமே மற்றும் guru peyarchiயால் மட்டுமே இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, விட்டுற வேண்டாம். சரிங்களா? ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதிக்கும் உங்க ராசிக்கும் guru பார்வை கிடைப்பது என்பது வேறு எந்த வருடமும் நிகழாது, இந்த வருஷம் நடந்தது. ஓகேங்களா? எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும், ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும், கனவுகளை பழித்துக் கொள்ள முடியும்.
குருவுக்கு 5, 7, 9 பார்வை பலன் உண்டு. இப்ப ஐந்தாம் பார்வையை உங்களை பார்த்துறாரு இல்லையா, உங்க ராசியை பார்த்துறாரு, துலாம் ராசியை பார்த்து விடுகிறார். அதனால கண்டிப்பா உடல் ரீதியான ஆரோக்கியம் ஏற்படும். அதே போல உங்கள் உடல் ரீதியா வருத்தக்கூடிய நோய் பிரச்சனைகள் சரியாகும். ஓகேங்களா? சோ உடல் வருத்தி ஒரு வேலையை நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு எஃபர்ட் நீங்க போட்டிருப்பீங்க. சரிங்களா? ஒரு வேலையில இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம், ஒரு முயற்சியா இருக்கலாம். சோ இந்த விஷயத்துல ஒரு காரியத்துல போட்டிருப்பீங்க, அந்த காரியமானது சக்சஸ் ஆகும். சரிங்களா? தீர்க்கப்படாத ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கிலிருந்து ஒரு விடுதலை விமோச்சனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நேரடி ஏழாம் பார்வை என்பது மூன்றாம் இடம் தனுசின் மீது பதிகிறது. உங்களுக்கு துலாம் அது மூன்றாம் வீடு. கிடைக்காத வெற்றி யார் தடுத்தாலும் கிடைத்தே தீரும். அரசாங்க விஷயத்தில் மிகப்பெரிய அளவு ஒரு வெற்றியை நீங்கள் தாராளமாக எதிர்பார்த்த காரியத்தை கண்டிப்பா நடத்தி முடிச்சிருவீங்க. அதுக்கு guru சாதகமா இருக்க போறாரு. அரசாங்க விஷயத்தில் எதை எதிர்பார்த்தோ அது நடந்தே தீரும். சரிங்களா? அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல மிக முக்கியமா அந்த வேலை வாய்ப்பு விஷயத்துல தான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அடுத்து குருபவனுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய துலாமிற்கு ஐந்தாம் இடம் கும்பராசியில பதியுது. கும்பராசியில உங்களுடைய நட்சத்திராதி சுவாதி நட்சத்திர அதிபதியாக ராகுபவன் அங்க அமர்ந்திருக்கிறார். இப்ப ராகுக்கு guru பார்வை கிடைத்து ragu மேற்கொண்டு பலம் பெறுகிறார். ராகுவே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், குருவான் தனக்காரகன் வேற. அப்போ Tula rasi சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிள்ளைகளால் பேர் சொல்லும் பிள்ளைகள் அப்படின்ற அளவுக்கு பெயர் புகழை பெற்று தரப்போகிறார் உங்களோட பிள்ளைகள். அதே போல பிள்ளைகளுடைய காரியம் நடைபெற போகுது. உங்க பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம், ஒரு வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் அமையலாம். பிள்ளைகளுக்காக சில காரியத்தை செய்து முடித்து உங்க கடமையை நிவர்த்தி பண்ணி முடிப்பீங்க. அதே போல் காதல் கைகூடும். திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சரிங்களா? அதே போல நான் சொன்ன மாதிரி தீர்க்கப்படாத, பிரிக்க முடியாத சொத்து, பங்கு, ஷேர், பணம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். விற்க முடியாத ஒரு நிலத்தை விற்று நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. அதே நேரத்துல உங்க கடன் பிரச்சனைக்குன்னா அதை விற்று முடிச்சு கடன் பிரச்சனையை தீர்த்து முடிப்பீர்கள். ஸோ இதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் கொடுத்த பணம் வசூலாகக்கூடிய தருணமாக இருக்க போது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை ரெண்டுமே உங்களுக்கு தீரும். இப்போ 5ல ragu பகவான் இருந்து guru பார்வை கிடைச்சா மேலும் கௌரவம், பெயர், புகழ், பட்டம், சமூக சேவை செஞ்சு அதுல ஒரு கௌரவம் கிடைக்கிறது. படிப்பு விஷயத்துல மேற்கொண்டு ஒரு பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பு மற்றும் சமுதாய உறவுகள் மத்தியில் தனி ஒரு அங்கீகாரம் உங்களுக்குன்னு உருவாக போது, உங்க பெயர் நிலைக்க போகுது, உங்களோட பெயர் புகழ் ஓங்க போகிறது. இதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டுங்க இந்த ஒரு தருணத்துல. அதனால மானம் அவமானம் கண்டிப்பா இந்த சூழ்நிலையில் மாறி உங்களுடைய தன்மானம் கௌரவம் காப்பாற்றப்பட போகிறது. ஓடிப்போனவங்களுக்கு ஒன்பதுல guru சொல்லுவாங்க. உங்கள் மீது விழுந்த வீண் பழி, அவச்சொல் மற்றும் தவறான விஷயத்திற்கு இப்போ இந்த guru பெயர்ச்சியால் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால நீங்க கவலைப்படாம இருக்கலாம். இப்போ இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த guru பெயர்ச்சியின் வாயிலாக நீங்கள் செய்ய வேண்டியது கண்டிப்பா பிரதோஷ வழிபாடு தவறாம நீங்க பண்ணிக்கணும். பிரதோஷத்தன்று பாலபிஷேகம் நந்தீஸ்வரர் செய்துவிட்டு சிவபெருமானை வணங்குவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல் காளி மற்றும் துர்க்கை போன்ற சர்ப்பமுள்ள பெண் தெய்வங்களுக்கு வழிபாடுகள் செய்யுங்க. ராகுகால பூஜைகள் அட்டம் பண்ணுங்க. புற்றோடு இருக்கக்கூடிய அம்மன் தெய்வங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, அது வெள்ளிக்கிழமை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி, பணம், பெயர், புகழை கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. சோ நல்லது. நாம் இன்றைய thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு வேணுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காம ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐகான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.